kabaddi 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 kabaddi.
மிகவும் பரபரப்பாக தொடங்கியுள்ளது இந்த போட்டி. கல்லிடைக்குறிச்சி அணியினருக்கும் பாபா சாஹிப் இளைஞர் அணியின் சி டீமருக்கும் இந்த போட்டி நடைபெற உள்ளது.
C மற்றும் கல்லடைக்குறிச்சி இரண்டு டீம்ல.
கல்லிடைக்குறிச்சி அணியினர் முதலாளாக பாடி வருகிறார்கள். இரு அணி வீரர்களுமே தங்களுடைய திறமைகளை மிகவும் சிறப்பாக வெளிப்படுத்தியுள்ளனர். நடந்து முடிந்த போட்டிகளில் இரு அணியுமே சிறப்பாக ஆடியுள்ளனர். பார்வையாளர்கள் அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். இரண்டு அணிகளுமே மிகவும் திறமையான அணிகள்.
அருமை அருமை அருமை
அருமையான போட்டி, அருமையான போட்டி மிகவும் விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
ரெண்டும் நம்ம டீம் தான். ஒருத்தர் ஃபேவராக சொல்லுவாங்க சொல்லிருங்க. ஆனால் அடுத்த வாரம் அவங்க மேட்ச் நடத்துறாங்க எண்பத்தஞ்சு. நம்ம போனால் நமக்கு ஃபைனல் போட்டு நாங்கள் தான் கமிட்டியே அங்கேயே. கொஞ்சம் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிங்க ஒரு வாட்டி. அதான் நீங்கள் மைக்கில் நீங்கள் அனௌன்ஸ் பண்ணிடுங்க.
அருமை அருமை அருமையான போட்டி,
அருமையானபடி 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 அருமையானபடி.
இரண்டு அணி வீரர்களுமே மிகவும் சிறப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். மகிழ்ச்சி அளிக்கிறது.
அருமையான அருமை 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 சூப்பர் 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 அருமை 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 சூப்பர் ரைடு சூப்பர்.
அருமை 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 இரண்டு அணிகளுமே மிகவும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கின்றனர்.
யார் பையன்
இது ஆனந்தராஜ்.
இரண்டு அணி வீரர்களுமே இம்மண்ணின் மைந்தர்கள்.
சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கும் இரண்டு அணி வீரர்களுக்கும் வாழ்த்துக்கள்.
விறுவிறுப்பாகவும் உற்சாகமாகவும் இந்த சிங்கம்பட்டி C மற்றும் கல்லடைக்குறிச்சி அணியிடையே போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. நல்ல ரைடு, சூப்பர் ரைடு. எல்லாருமே உற்சாகமாக விளையாடுதாங்க.
இரண்டு அணிகளும் சூ- சூப்பராக விளையாண்டு கொண்டிருக்கிறார்கள்.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். இரண்டு அணி வீரர்களுமே தங்களுடைய திறமையை நிரூபித்துக் கொண்டுள்ளார்கள்.
Super super raid, super raid, super ரைடுமா.
இம்மண்ணின் மைந்தர்கள், இரண்டு அணி வீரர்களுமே இம்மண்ணின் மைந்தர்கள். அருமை, அருமை, அருமையான போட்டி.
அருமை அருமை, நல்ல ரைடு.
மிகவும் சிறப்பாக ஆடிக்கொண்டுள்ளனர். மிகவும் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது இப்போட்டி. விழா கமிட்டியார் ஆங்காங்கே இருக்கக்கூடிய அனைத்தையும் கண்காணிக்கவும்.
சிங்கம்பட்டி C Kallaidaikurchi இரண்டு அணிகளுமே தங்களுடைய அணிக்காக சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். மிகுந்த உற்சாகம், இளைஞர்கள் இவ்வளவு உற்சாகமாக இருக்கிறார்கள் என்பது இந்த விளையாட்டு போட்டியிலிருந்தே தெரிகிறது. அருமைப்பா, அருமை, சூப்பர் சூப்பர் சூப்பர். கைதட்டுங்க, எல்லாரும் கைதட்டுங்க.
அருமை, அருமை.
சூப்பர் சூப்பர், நல்ல விளையாட்டு, சூப்பர் சூப்பர்
கைத்தட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா பிளேயர்ஸ.
super catch, super catch, super
அருமை, அருமை.
அருமையான டிஃபென்ஸ், அருமையான டிஃபென்ஸ்.
catch, பிடி,
வாழ்த்துக்கள். சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கும் இரண்டு அணி
வாடா வாடா, கால் கேட்ச் சூப்பர் தம்பி.
super catch,
வீரர்களுக்கும் வாழ்த்துக்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சர்மா அடுத்து பாடி செல்கிறார். ஏ கை தட்டுங்கப்பா, பிளேயர்ஸ் விளையாண்டிட்டு இருக்காங்கல்ல, கை தட்டுங்க.
super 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 super. பரபரப்பான ஒரு raid, super raid.
Side change. Singampatti ஐந்து, கல்லிடை ஆறு.
Singampatti C ஐந்து பாயிண்டுகளும் கல்லடைக்குறிச்சி ஆறு பாயிண்டுகளும் எடுத்துள்ளது.
இந்தந்த ப்ரைஸ் யாராவது கொடுக்குன்னு சொல்லி வச்சுருக்கிறோம்.
ஆமா ஆமா, நீங்க யாருக்கு யாருக்கு கொடுக்கணுங்கிறது மட்டும் சொல்லுங்க.
பிறகு அவங்க வந்துட்டு டீம் இல்லை அப்படின்னா நல்லா இருக்காது. அது நாங்கள் பார்த்துக்கணும்.
நாங்க டீமை உட்கார வச்சிருவோம்.
டீம் இல்லாமல் என்ன கூட அது பார்த்து பண்ணிக்கிறேங்க.
நீங்க அதை நீங்க கவலைப்பட வேண்டாம். சரிதானே?
ஏழுலேருந்து ஒன்று வரைக்கும் முதல் டீம் உட்கார
ஆமா, ஒன்றும் நல்ல டீம் என்ன பண்ணிடுவோம், உட்கார வச்சிருவோம். ஏன்னா மூணு டீம் உங்க டீம்னு, மூணு டீம் உங்க டீம், நாலாவது.
சொல்லி உட்கார உங்களுக்கு யாராவது பரிசு உட்காந்துருங்க.
அருமையான ஜம்ப், அருமையான ஜம்ப், அருமை.
அருமை அருமை அருமை. எப்பா ரைடிங், என்ன ரைடிங்,
சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் இரண்டு அணி வீரர்களும்.
அருமை. வாழ்த்துக்கள், அருமையான ரைடு.
அடுத்ததாக பிரவீன் பாடி செல்கிறார். கை தட்டினாதான் பசங்களுக்கு ஒரு உற்சாகம் வரும். எல்லாரும் கை தட்டுங்க.
அருமை அருமை அருமை.
சூப்பரான ஒரு பாயிண்ட்.
மிகவும் விறுவிறுப்பாகவும் சுறுசுறுப்பாகவும் உற்சாகம் நடந்து கொண்டிருக்கிறது. ரைட்டு சூப்பராக விளையாடிட்டு இருக்காங்க.
அருமையாக ஒரு பாயிண்ட் கல்லிடை குறிச்சி. ஆறுமராஜா பாடி செல்கிறார்.
சரியான கேட்ச், நல்ல கேட்ச்.
மிகவும் பரபரப்பாக போய் கொண்டிருக்கிறது போட்டி. அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம். நம் மண்ணின் மைந்தர்கள் இருவர்களுக்கிடையே மிகவும் போட்டி விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
எல்லாரும் கை தட்டுங்க.
அருமை அருமை, மிகவும் சிறப்பான ஆட்டம்.
அருமை அருமை அருமை. சர்மா
சூப்பர் சூப்பர்,
சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளார் வீரர்.
நல்ல ரைடு, சூப்பர் ரைடு.
இரண்டு அணி வீரர்களுமே தங்களுடைய சம பலத்தை நிரூபித்துக் கொண்டுள்ளனர்.
லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூணு நிமிடம்.
அடுத்த ரைடா ஓடக்கரை புது கிராமம் இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும். ஓடக்கரை புது கிராமம், ஓடக்கரை புது கிராமம் இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும்.
ஆகாஷ் கேப்டன்.
ஓடக்கரை புது கிராமம் இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும்.
கை தட்டுங்க, கை தட்டுங்க பிளேயர்ஸ்க்கு கை தட்டுங்க.
சி அணியின் கேப்டன் பாடி சென்றுள்ளார்.
ஓடக்கரை புது கிராமம் இரண்டு அணிகளும் தயார் நிலையில் இருக்கவும்.
சொல்லுப்பா, காமிப்பா. சிங்கம்பட்டி சி ஏழு பாயிண்டுகளும் கல்லடைக்குறிச்சி பதினைஞ்சு பாயிண்டுகளும் எடுக்கிறது.
கல்லடை
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
சிங்கம்பட்டி சி ஏழு பாயிண்டுகளும் கல்லடைக்குறிச்சி பதினைந்து பாயிண்டுகளும் எடுத்திருக்காங்க. பதினஞ்சு ஏழு. சிங்கம்பட்டி
கல்லிடைக்குறிச்சி சப்ஸ்டிடியூட்.
சிங்கம்பட்டி சி ஏழு பாயிண்டுகள், கல்லடைக்குறிச்சி பதினைந்து பாயிண்டுகள்.
அடுத்த மேட்ச் ஓடக்கரை புதுகுளம். என்ன ரெடியா இருங்கண்ணே, வந்துருங்க சரிங்க. புது கிராமம்.
அடுத்து விளையாட இருக்கும் டீம் ஓடக்கரை புது கிராமம். இரண்டு அணிகளும் தயார் நிலையில இருக்கும்பா. ரெண்டு டீமும் தயாரா இருங்க. ஓடக்கரை புது கிராமம். சிங்கம்பட்டி சி ஏழு பாயிண்டுகள், கல்லடைக்குறிச்சி பதினைந்து பாயிண்டுகள். நல்ல ரைடு, மிகவும் பரபரப்பாக போய்கிட்டு இருக்கிறது.
அனைவர்
அனைவரும் கைதட்டி உற்சாகப்படுத்துங்கப்பா. Super super raid. Singampatti C அணியிலிருந்து தம்பி பிரவீன் பாடிக்கொண்டிருக்கிறார்.
ரெண்டு டைமர் முடிஞ்சு நம்ம டீமுக்கு. ஆ ஆ இந்த ரெண்டு பேரும் மாற்றி விட தான் கேட்கேன்.
அனைவரும் கைத்தட்டி உற்சாகப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரு நிமிடம்.
லாஸ்ட் ஒன் மினிட்.
சிங்கம்பட்டி சி கல்லடைக்குறிச்சி இருவருக்கும் கடைசி ஒரு நிமிடம் ரைடு. Super raid. Sharma சர்மாவின் இந்த ரைடு. சிங்கம்பட்டி சர்மா பாயிண்ட் யாருக்கு?
சூர்யா
போட்டி மிகவும் பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கிறது.
ஏய் ஸ்ட்ரோக் கொடுங்க.
அருமையான ஒரு அருமை அருமை. ஆமா, இப்போ எடுத்து படி படி படி. ஏ பாவி,
லாஸ்ட் ரைட். அனைவரும் கைதட்டி வச்சாங்க கேட்டுக்கொள்கிறோம்.
ஏ சூப்பர்.
கைத்தட்டுங்கப்பா.
கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது.
முத்துசெல்வம்
என்ன ஒரு ரைடு பாருங்க, சிங்கம்பட்டி C சூப்பர் ரைடு.
என்ன ஒரு வேகம்!
அப்பா டூர்சன்
Bonus point.
super raid.
Match முடிச்சானே அப்படியே மண்ணை கொஞ்சம் ஒதுக்கி விடுங்கப்பா உள்ள கிரவுண்ட்ல.
ஓடக்கரை புது கிராமம் ரெண்டு அணி தயாரா இருங்கப்பா, உள்ள வந்துருங்க. ஓடக்கரை புது கிராமம் உள்ள வாங்க. ஓடக்கரை புது கிராமம் ரெண்டு பேரும் உள்ள வந்துருங்க.
ஓடக்கரை புது கிராமம் அணியினர் தயாராக இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த போட்டி ஓடக்கரை புது கிராமம்.
ஓடக்கரை புது கிராமம் ரெண்டு ரெண்டு பேரும் உள்ள வாங்கப்பா. சிங்கம்பட்டி C Kallidaikurichi. Singampatti C பத்து பாயிண்டுகள், கல்லிடைக்குறிச்சி பத்தொன்பது பாயிண்டுகள்.
கரடி.
இரண்டு அணி வீரர்களும் மிகவும் சிறப்பாக விளையாடியுள்ளார்கள்.
சிங்கம்பட்டி சி பத்து பாயிண்டுகள், கல்லிடைக்குறிச்சி பத்தொன்பது பாயிண்டுகள் எடுத்து முன்னிலை வைக்கிறது.
பார்ப்பதற்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. இரண்டு அணி வீரர்களுமே மிகவும் சிறப்பாக ஆடியுள்ளனர்.
ஓடக்கரை புது கிராமம் ரெண்டு பேரும் உள்ள வாங்கப்பா.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.